ஸ்ரீ அத்தியாயம் நோக்கம் இகதை மேற்கொள்வதில் உள்ள திறமையின்மையும் துணிவின் குறிப்பிடக்கூடியதும் முனிவருடைய பட்டமுமான ஹேமத் பந்தை வழங்குதல் குருவின் அவசியம் தம்முடைய மராத்தி மூல நூலின் கடைசி அத்தியாயத்தில் இப்பணியை செய்வதற்கு அடிகோலிய காரணங்கள் இதை படிப்பதற்கு தகுதியுடையவர்கள் முதலிய வேறு பல அம்சங்களையும் எடுத்துச் சொன்னார் இந்த அத்தியாயத்திலும் அதையே குறிப்பிடத் தொடங்குகிறார் இதை எழுதுவதன் காரணம் முதலாம் அத்தியாயத்தில் கோதுமை மாவு அரைத்து அதை கிராம எல்லைகளில் தூவி விட்டதன் மூலம் காலரா தொத்து வியாதியை தடுத்து அழித்ததான சாய்பாபாவின் அற்புதத்தை கண்டோம் நான் சாய்பாபாவின் மற்றும் பல அற்புத லீலைகளை பெரும் உள்ள கிளர்ச்சியுடன் கேட்டிருக்கிறேன் அக்கிளர்ச்சியே இவ்வழகான பணியாக பொங்கி உருவெடுத்தது சாய்பாபாவின் பெருமையுடைய அற்புதங்களை வரைதலானது அவருடைய அடியவர்களுக்கு உற்சாகமூட்டுவதாகவும் அறிவுறுத்துவதாகவும் இருப்பதுடன் அவர்களின் பாவங்களையும் நீக்குமாதலினால்தான் நான் சாய்பாபாவின் புனித வரலாற்றையும் அவருடைய போதனைகளையும் வரையத் தொடங்கினேன் ஞானியின் வரலாறு என்பது தர்க்க தர்க்கசாஸ்திரத்துக்கோ பட்டிமன்றத்துக்கோ உரியது அன்று அஃது உண்மையும் பெரியதுமான வழியையே காண்பிக்கிறது பணியை செய்ய திறமையின்மையும் துணிவின்மையும் தாம் இப்பணியை செய்ய தகுதியுடையவர் அல்ல என்று ஹேமத் பந்த் நினைத்தார் எனக்கு நெருங்கிய நண்பரின் வாழ்க்கையே தெரியாது அப்படியே எனது மனதையும் நான் அறியேன் இவ்வாறு இருக்கையில் வேதங்களால் கூறவியலாத ஒரு ஞானியின் வரலாற்றையோ அல்லது அவதாரத்தின் குணங்களையோ நான் எங்கனும் எழுதுவேன் ஒரு ஞானியின் வாழ்க்கையை விவரிக்கும் ஒருவனும் ஞானியாகவே இருக்க வேண்டும் எனவே நான் எங்கனும் அவர்தம் புகழை விவரிக்க இயலும் ஞானியின் வாழ்க்கையை வரைவதென்பது மிக கடினமானதாகும் ஒருவன் ஏழு கடல் ஆழத்தையும் அளவிட்டு விடலாம் துணி ஜோனரிகளால் ஆகாயத்தையும் அலங்கரித்து விடலாம் இது தீரமிக்க செயலாகும் என்று நான் அறிவேன் இது என்னை பார்த்து பிறர் நகைக்கு இடம் கொடுத்துவிடும் என சாய்பாபாவின் அருளை நாடினேன் அடியவர்கள் விரும்பும் வெற்றிகரமாய் முடிவரும் இப்பணியை மேற்கொள்வதற்கு ஞானியர்தம் வாழ்க்கை வரலாற்றை எழுதுவோரை கடவுள் விரும்புகிறார் என்று மகாராஷ்டிரத்தைச் சேர்ந்த முன்னோடி கவியும் ஞானியுமான ஸ்ரீ ஞானேஸ்வர் மகராஜ் என்பவர் எடுத்து இயம்பியிருக்கிறார் இப்பணியை ஞானிகள் சங்கல்பிக்கிறார்கள் அடியவன் அம்முடிவை அடைய மறைமுக காரணமாகின்றான் அல்லது கருவியாகின்றான் உதாரணமாக சக வருஷம் ஆயிரி எழுநூறில் கவி மகிபதி ஞானிகளின் வாழ்க்கையை எழுதும் உயர் நோக்கம் கொண்டார் ஞானிகள் அவரை சங்கல்பித்து பணியை நிறைவேற்றி வைத்தார்கள் அம்மாதிரியே சக வருஷம் ஆயிரத்தி எண்ணூறில் தாஸ்கணுவின் சேவையும் அங்கீகரிக்கப்பட்டது முன்னவர் பக்த விஜயம் சந்த விஜயம் பக்த லீலாமிருத் சந்த் லீலாமிருத் என்னும் நான்கு நூல்களையும் பின்னவர் நவீன ஞானியரை பற்றி விவரிக்கப்பட்ட பக்த லீலாம்பிரத் சந்த கதாம் என்ற நூல்களையும் இயற்றினர் பக்த லீலாம்பிரத்தின் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு அத்தியாயங்களிலும் சந்த் கதாம்ரத்தின் ஐம்பத்தி ஏழாம் அத்தியாயத்திலும் சாய்பாபாவின் சுவையான வாழ்க்கையும் அவரின் அறிவுரைகளும் நன்றாக சித்தரிக்கப்பட்டிருக்கின்றன இவை லீலா சஞ்சிகையில் தொகுப்பு பதினொன்று பன்னெண்டு மற்றும் பதினேழு தனியாக பதிப்பிக்கப்பட்டிருக்கின்றன படிப்பவர்கள் இவ் அத்தியாயங்களை படிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அங்கனமே பாந்திராவைச் சேர்ந்த திருமதி சாவித்ரி பாய் ரகுநாத் டெண்டுல்கர் பதிப்பித்துள்ள சாய்நாத் பஜன்மாலா என்ற சிறிய அடக்கமான புத்தகத்திலும் சாய்பாபாவின் அற்புத லீலைகள் சித்தரிக்கப்பட்டிருக்கின்றன தாஸ்கனு மகராஜும் பல்வேறு இனிய பாடல்கள் சாய்பாபா மீது எழுதியிருக்கிறார் குஜராத்தில் அமிதாஸ் பவானி மேதா என்னும் ஷீரடியைச் சேர்ந்த ஒரு அடியவர் சாய்பாபாவின் சில நிகழ்ச்சிகளை பதிப்பித்துள்ளார் தக்ஷிண பிக்ஷா சன்ஸ்தானம் சாய்நாத் பிரபாவை சில பதிப்புகள் செய்தனர் இவ்வாறு சாய்பாபாவை பற்றி பல நூல்கள் இருக்கும்போது இந்த சச்சரிதம் ஏன் எழுதப்பட வேண்டும் அதற்கான தேவை என்ன என்றும் எதிர்ப்பு கேள்விகள் வருகின்றன விடை தெளிவானதும் எளியதும் ஆகும் அகன்று ஆழ்ந்த எல்லையற்ற ஒரு பெருங்கடல் போன்று சாய்பாபாவின் வரலாறு உள்ளது அனைவரும் அதனுள் ஆழ்ந்து விலை மதிப்பிட்ட ஞானம் பக்தி என்ற முத்துக்களை எடுக்கலாம் நல்லுணர்வில் ஊறி கிடக்கும் மக்களுக்கு அவற்றை கொடுக்கலாம் சாய்பாபாவின் கதைகள் சிறுகதைகள் அறிவுரைகள் ஆகியவை மிகவும் அற்புதமானவை இவ்வுலக வாழ்க்கையினுடைய துன்ப பெருஞ்சுமைகளை சுமந்து கொண்டிருப்பவர்கள் கவலையால் பீடிக்கப்பட்டோர்கள் ஆகியவர்களுக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் அவை அளிக்கின்றன வேத அறிவையொத்த விறுவிறுப்புள்ளதும் அறிவூட்டுவதுமான சாய்பாபாவின் இப்போதனைகளையெல்லாம் கேட்கப்பட்டு நற்சிந்தனை செய்யப்பட்டால் அடியவர்கள் கோரும் பிரம்மத்துடன் ஐக்கியமாதல் அஷ்டாங்க யோகம் தியான பேரின்பம் முதலியவற்றைப் பெறுவர் எனவே இந்நிகழ்ச்சிகளை பொறுக்கி எடுக்க எண்ணம் கொண்டேன் அதுவே எனது சிறந்த வழிபாடு ஆகும் என்பதிலின் சாய்பாபாவின் தரிசனத்துக்கு கொடுத்து வைக்காத இவ்வெளிய ஆத்மாக்களின் கண்களுக்கு இந்நிகழ்ச்சி தொகுப்புகள் வேறு ஊகையாக இருக்கும் எனவே நான் சாய்பாபாவின் போதனைகளையும் இயற்கையானதும் எல்லையற்றதுமான தன்னுணர்வு கருத்துக்களையும் சேகரிக்க முற்பட்டேன் இப்பணியில் பாபாவே என் உள்ளுணர்வை கிளப்பிவிட்டார் உண்மையில் என்னுடைய அகங்காரத்தை அவர்தம் பாதத்தடியில் சமர்ப்பித்து இம்மை மறுமை இரண்டிலும் என்னை பூரண சந்தோஷமாக்குவார் என்று எண்ணினேன் இப்பணிக்கு நானே எனக்கு அனுமதி அளிக்கும்படி சாய்பாபாவை கேட்க முடியவில்லை பாபாவின் நெருங்கிய அடியவரான மாதவராவ் தேஷ்பாண்டே என்ற ஷாமாவிடம் பாபாவிடம் எனக்காக கேட்கும்படி வேண்டிக் கொண்டேன் அவர் எனது எண்ணத்திற்காக பாபாவிடம் வாதாடினார் இந்த அண்ணா சாஹேப் தங்கள் வரலாற்றை எழுத விரும்புகிறார் நான் ஓர் ஏழை பக்கிரி என்று கூறாதீர்கள் ஆயின் நீங்கள் சம்மதித்து அவருக்கு உதவி அளிப்பதாக கூறினால் அவர் எழுதுவார் அன்றி தங்கள் திருவடி கருணையே இப்பணியை நிறைவேற்றிவிடும் தங்கள் அருள் துணையின்றி எதுவும் வெற்றிகரமாக செய்ய இயலாது சாய்பாபா இவ்வேண்டுகோளை திருச்செவி மடுத்ததுடன் உருகி உதி என்னும் திருநீர் அளித்து ஆசிர்வதித்து தன்னுடைய வரம் நல்கும் கரத்தை என் தலைமேல் வைத்து இவர் நிகழ்ச்சிகள் அனுபவங்கள் ஆகியவற்றை தொகுத்து குறிப்பிடுத்து வைத்துக் கொள்ளட்டும் நான் இவருக்கு உதவி செய்வேன் அவர் ஒரு புறக்கருவியே ஆவார் என்னுடைய வரலாற்றை நானே எழுதி என்னுடைய அடியவர்களின் ஆவலை பூர்த்தி செய்ய வேண்டும் அவர்தம் அகங்காரத்தை அறவே களைந்து என் பாதங்களில் சமர்ப்பித்து விடட்டும் வாழ்க்கையில் இங்கனம் செய்பவனுக்கே நான் மிகவும் உதவி புரிகிறேன் என்னுடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளைப் பற்றி என்ன நான் அவருடைய வீட்டில் ஒல்லும் வகையெல்லாம் ஓவாதே பணிபுரிகிறேன் அவருடைய அகங்காரம் சிறு துளியும் இராமல் அறவே அழிக்கப்பட்டு விட்டால் நானே அவருட்புகுந்து என் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை எழுதுவேன் அடியவர் தம் உள்ளங்களில் எனது நிகழ்ச்சிகள் அறிவுரைகள் நம்பிக்கையூட்டும் எளிதில் தன்னை உணரலாம் பேரானந்த பெருநிலையையும் அவர் எளிதில் பெறுவார்கள் ஆயின் ஒருவரது சொந்த கருத்தையே நிலைப்படுத்துதல் மற்றவர் கருத்தை மறுக்கச் செய்யும் முயற்சிகள் ஒரு பொருளின் நன்மை தீமை இவற்றை பற்றி விவாதங்கள் இருத்தல் கூடாது என்று பகர்ந்து அருளினார் விவாதம் என்னும் சொல்லானது பந்த் என்னும் பட்டத்தை நான் பெற்ற நிகழ்ச்சியை விவரிக்க கொடுத்து இருந்த வாக்குறுதியை ஞாபகமூட்டுகிறது அதையே இப்போது கூறுகிறேன் காக்கா சாஹேப் தீக்ஷித் நானா சாஹேப் சாந்தோர்கர் ஆகியவர்களுடன் நான் நெருங்கிய நட்போடு இருந்தேன் அவர்கள் என்னை ஷீரடிக்கு போய் பாபாவின் தரிசனத்தை பெறும்படி வலியுறுத்தினார்கள் ஆயின் இடையில் கிளம்பிய ஏதோ ஒன்று என்னை ஷீரடிக்கு விடாமல் தடுத்தது லோனாவாலாவில் உள்ள எனது நண்பனின் புதல்வன் காய்ச்சல் அடைந்தான் எனது நண்பன் வைத்திய முறை மற்றும் வேண்டுதல் முறைகளில் உள்ள எல்லா வழிகளிலும் முயன்றார் ஆயினும் காய்ச்சல் குறையவில்லை முடிவாக தனது குருவை தன் மகனின் படுக்கைக்கு பக்கத்தில் அமர வைத்தார் இதுவும் கூட பலனளிக்கவில்லை இதை கேள்வியுற்றதும் என் நண்பனின் பையனை காப்பாற்ற முடியாத குருவால் யாது பயன் குரு நமக்கு எதையுமே செய்ய இயலாதவரானால் நான் ஏன் ஷீரடிக்கு போக வேண்டும் என்றவாறு எண்ணமிட்டு எனது ஷீரடி விஜயத்தை ஒத்தி போட்டேன் ஆயின் தடுக்க முடியாதது நிறைவேறியே தீர வேண்டும் அது என் விஷயத்தில் பின்வருமாறு நடைபெற்றது பிராந்திய ஆபீசர் நானா சாஹிப் சாந்தோர்கர் பஸ்ஸீனுக்கு சுற்றுலா போய்க் கொண்டிருந்தார் தானேவிலிருந்து தாதருக்கு வந்து பஸ்ஸீனுக்கு செல்லும் வண்டிக்காக காத்து கொண்டிருந்தார் இடையில் பாந்த்ராவுக்கு செல்லும் ஒரு வண்டி வந்தது அதில் ஏறி அமர்ந்து பாந்த்ராவுக்கு வந்து என்னை கூப்பிட்டு அனுப்பினார் நான் ஷீரடி விஜயத்தை கைவிட்டது குறித்து என்னை கடிந்தார் எனது ஷீரடி பயணத்தை பற்றி நானாவின் வாக்குவாதங்கள் திருப்தி அளிக்கக்கூடியதாகவும் உற்சாகமூட்டுவதாகவும் இருந்தன எனவே நான் அன்றிரவே ஷீரடி புறப்பட திட்டமிட்டேன் என்னுடைய சாமான்களை கட்டி முடித்து ஷீரடிக்கு புறப்பட்டேன் தாதருக்கு போய் அங்கிருந்து மன்மாடு போகும் வண்டியை பிடிக்க திட்டமிட்டு தாதருக்கு பயணச்சீட்டு பெற்று வண்டியில் அமர்ந்திருந்தேன் வண்டி புறப்பட இருக்கும் போது ஒரு முஸ்லிம் பெரியவர் விரைவாக எனது பெட்டிக்கு வந்தார் எனது மூட்டை முடிச்சுகளை பார்த்துவிட்டு போகும் இடம் என்ன என்று கேட்டார் நான் எனது திட்டத்தை கூறினேன் பின்னர் அவர் என்னை தாதரில் நிற்காமல் போரிபந்தருக்கே நேராக போகும்படியும் ஏனெனில் மண்மாடு மெயில் தாதரில் நிற்காதே என்றும் அறிவுறுத்தினார் இவ் அற்புதம் நிகழ்ந்திராவிடின் ஷீர்டிக்கு திட்டமிட்டபடி அடுத்த நாளே போய் சேராதிருந்திருப்பேன் பல ஐயங்கள் என்னை கடுமையாக தாக்கியிருக்கக்கூடும் ஆயின் அடுத்த நாள் காலை ஒன்பது பத்து மணிக்குள்ளாகவே ஷீரடியை அடைந்தேன் அங்கே பாவுசாஹேப் எனக்காக காத்து கொண்டிருந்தார் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் நிகழ்ந்தது அப்போது யாத்திரிக அடியார்களுக்கு ஒரே ஒரு தங்குமிடம்தான் இருந்தது அது சாதேவினுடைய வாதாவாகும் குதிரை வண்டியிலிருந்து இறங்கிய பின்னர் பாபாவின் தரிசனம் பெற ஆவலாய் ஏங்கியிருந்தேன் மசூதி நின்று திரும்பி வந்த பெரும் அடியவரான தாத்யா சாஹேப் நூல்கர் சாய்பாபா வாதாவின் மூலையில் இருக்கிறார் முதலில் ஒரு முன்னோடி தரிசனம் செய்துவிட்டு குளித்த பின் சாவகாசமாக பார்க்கலாம் என்று கூறினார் இதை கேட்டவுடனே நான் பாபாவிடம் ஓடி சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தேன் எனது மகிழ்ச்சிக்கு எல்லையில்லை நானா சாஹிப் சாந்தோர்கர் என்னிடம் கூறியதற்கு அதிகமாகவே கண்டேன் என்னுடைய புலன்களையெல்லாம் திருப்தியடைந்தன நான் பசி தாகத்தை மறந்தேன் சாய்பாபாவின் பாதங்களை தொட்டவுடன் ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு புத்தம் புதிய வாழ்வையே அவர் எனக்கு அருளியதை உணர்ந்தேன் என்னை இச்செயலில் இடைவிடாமல் தூண்டி சாய்பாபாவின் தரிசனத்திற்கு உதவி புரிந்தவர்களுக்கு கடமைப்பட்டதை கருதினேன் அவர்களை உண்மை உறவினர்களாக நினைக்கின்றேன் அவர்களுடைய கடனை நான் தர முடியாது அவர்களை நினைத்து அவர்கள் முன் வீழ்ந்து வணங்குகின்றேன் சாய்பாபாவின் தரிசனத்தில் உள்ள நூதனமானது நான் கண்டவாறு நம்முடைய எண்ணங்கள் மாறுகின்றன முன்மை கருமங்களின் வலிமை அழிக்கப்படுகின்றது அல்லது பற்றற்ற நிலை அதிகரிக்கின்றது முன்னை பிரிவுகளில் செய்த பல நற்கருமங்களால் அத்தகைய சுபதரிசனம் அடையப்படுகிறது நீங்கள் சாய்பாபாவை கண்டுவிட்டீர்களானால் புறவுலகு எல்லாம் சாய்பாபாவாக தோற்றமளிக்கிறது பாடேக்கும் இடையிலான ஒரு சூடான விவாதம் நான் ஷீரடிக்கு வந்த தினத்தன்று நடைபெற்றது நம் சுதந்திரத்தை நாம் ஏன் இழக்க வேண்டும் மற்றவர்களிடம் ஏன் சரணாகதி அடைய வேண்டும் என்று நான் விவாதித்தேன் நாம் நம்முடைய கடமையை செய்ய வேண்டியிருக்கையில் ஏன் குரு தேவைப்படுகிறார் ஒருவன் தன்னாலான முயற்சிகளை செய்து தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் சோம்பேறியாக தூங்குவதை தவிர வேற எதையும் செய்யாத ஒருவனுக்கு குரு என்ன செய்துவிட முடியும் இங்கனம் நான் சுதந்திர எண்ணத்திற்கு வாதாடினேன் பாடே கர்மத்துக்காக தலைவிதிக்காக வாதாடி கூறியதாவது நடப்பது நடந்தே தீரும் பெரியோர்கள் எல்லாம் தோல்வியுற்றிருக்கிறார்கள் மனிதன் ஒரு வழியில் நினைக்க தெய்வம் வேறு வழியில் செயல்படுகிறது உம்முடைய புத்தி சாதுரியத்தை தள்ளிவிடுக பெருமையும் அகங்காரமும் உமக்கு உதவாது கொள்கைகள் மாறுபாடுகள் இவற்றுடன் இவ்விவாதம் ஒரு மணி நேரத்திற்கு மேல் நடைபெற்றும் வழக்கம்போல் ஒரு முடிவும் காணப்படாது முடிவாக களைப்படைந்து விட்டோம் நானும் மன அமைதியை எழுந்தேன் வலிவான சரீர அபிமானம் அகங்காரம் இவை இல்லாவிடில் விவாதமே இல்லை என கண்டேன் அகங்காரமே விவாதத்தை வளர்க்கிறது என்று கூறலாம் பிறகு நாங்கள் மசூதிக்கு மற்றவர்களுடன் சென்றபோது காக்கா சாஹேப் தீக்ஷித்தை பாபா பின்வருமாறு வினவினார் சாதே வாதாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது விவாதம் எதை பற்றியது என்று கூறி என்னை உற்று நோக்கி மேலும் வினவியதாவது ஹேமத் என்ன கூறுகிறார் இவ்வார்த்தைகளை கேட்டு நான் மிகவும் ஆச்சரியமடைந்தேன் நான் தங்கியிருந்ததும் விவாதம் நடந்ததுமான சாதே வாதாவானது மசூதி நின்று நல்ல தூரத்தில் இருக்கிறது சர்வ வியாபியாகவும் அகத்திலிருந்து ஆட்டி வைப்பவராகவும் இல்லாவிடில் எங்களது விவாதத்தை பாபா எங்கனும் அறிந்திருக்க முடியும் முக்கியமானதும் ஞானம் மிளர்வதுமான பட்டம் சாய்பாபா என்னை ஏன் ஹேமந்தன் என்னும் பெயரால் அழைக்க வேண்டும் என்று நான் எண்ணமிட ஆரம்பித்தேன் இச்சொல் ஹேமாத்ரிபன் என்ற வார்த்தையிலிருந்து திருத்தப்பட்டதாகும் இந்த ஹேமாத்ரிபன் யாதவ அரச வம்சத்தைச் சேர்ந்த ராமதேவ் மகாதேவ் என்ற தேவகிரி அரசர்களின் புகழ்பெற்ற மந்திரி ஆவார் கல்வி கேள்வி நிரம்ப பெற்று நற்பண்புகள் நிறைய பெற்ற அவர் ஆன்மீக விஷயங்கள் அடங்கிய சதுர்வர்க சிந்தாமணி மற்றும் ராஜ பிரசஸ்தி போன்ற பல உயர்ந்த நூல்களின் ஆசிரியரும் ஆவார் கணக்கு பேரேடுகளில் புதிய முறைகளை கண்டுபிடித்து புகுத்தியவரும் மற்றும் மராத்திய சுருக்கெழுத்தின் கர்த்தாவும் ஆவார் ஆனால் நான் முற்றிலும் மாறுபட்டவன் அறிவற்ற ஓட்டமற்ற நடுத்தர எண்ணத்தோன் எனவே அந்த பட்டம் எனக்கு எதற்காக சூட்டப்பட்டது என்பது விளங்கவில்லை ஆனாலும் அதை குறித்து தீவிரமாக சிந்தித்து அது என் அகங்காரத்தை அழித்து பணிவாகவும் அடக்கமுடனும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே அளிக்கப்பட்டது என நினைத்தேன் விவாதத்தில் எனக்குள்ள புத்தி சாதுரியத்துக்காகவும் அது எனக்கு வழங்கப்பட்டதாகும் எதிர்கால நிகழ்ச்சிகளை உற்று நோக்கில் பாபாவினது சொற்கள் தாபோல்கரை ஹேமந்த்பன் என்று அழைத்தது முக்கியமானதும் தீர்க்க தரிசனம் நிறைந்ததும் ஆகும் ஏனெனில் மிகவும் புத்திசாலித்தனமாக சாயி சமஸ்தானத்தின் நிர்வாகங்களை கவனித்தது எல்லா கணக்குகளையும் நன்றாக வைத்திருந்தது முக்கியமானதும் ஆத்மார்த்தமான விஷயங்களை ஞானம் புத்தி அவாவின்மை நான் தன்மையை சரணமிடுதல் தன்னை உணர்தல் போன்றவற்றை குறிக்கும் சாயி சச்சரிதம் என்ற அத்தகைய சிறப்பான நூலின் ஆசிரியராகவும் இருந்ததை காண்கிறோம் குருவின் தேவையை பற்றி ஹேமத் பந்த் பாபா இவ்விஷயத்தை பற்றி என்ன சொன்னார் என்று எவ்வித குறிப்பும் விட்டு வைக்கவில்லை ஆனால் காக்கா சாஹிப் தீக்ஷித் இவ்விஷயத்தை தனது குறிப்புகளில் பதிப்பித்துள்ளார் ஹேமத் பந்தின் பாபா சந்திப்பின் அடுத்த நாளில் பாபாவிடம் காக்கா சாஹிப் தீக்ஷித் சென்று தான் ஷீரடியை விட்டு போக வேண்டுமா என கேட்டார் பாபா ஆம் என்றார் பிறகு எங்கே போவது என யாரோ கேட்டார் பாபா உயர மேலே என்று கூறினார் அம்மனிதர் வழி எப்படிப்பட்டது என பாபாவிடம் வினவினார் பாபா கூறினார் அங்கே போவதற்கு பல வழிகள் உள்ளன இங்கிருந்தும் அதாவது ஷீரடியிலிருந்தும் ஒரு வழி உள்ளது பாதை கடினமானது புலிகளும் ஓநாய்களும் வழியில் உள்ள காடுகளில் உள்ளன நான் காக்கா சாஹிப் தீக்ஷித் கேட்டேன் ஒரு வழிகாட்டியை நாம் அழைத்துச் சென்றால் என்ன அதற்கு பாபா கூறினார் அப்போது கடினம் இல்லை புலி ஓனாய் படுகுழிகள் முதலியவற்றிலிருந்து உன்னை விலக்கி உன் குறிக்கோளை அடைய நேரடியாக அழைத்துச் செல்வார் வழிகாட்டு இல்லை என்றால் காடுகளில் நீ காணாமல் போகலாம் அல்லது படுகுழியில் விழும் அபாயம் இருக்கிறது இந்நிகழ்ச்சியின் போது தாபல்கரும் அருகே இருந்தார் இதுவே குரு அவசியமா என்னும் விவாதத்திற்கு பாபாவின் பதில் என்று எண்ணினார் ஒரு மனிதன் சுதந்திரமானவனா அல்லது கட்டுப்பட்டவனா என்னும் விவாதம் ஆன்ம விஷயங்களில் உபயோகம் இல்லை என்றும் இவ்வத்தியாயத்தின் மராத்தி மூலப்பதிப்பில் விளக்கப்பட்டபடி பெரிய அவதாரங்களான ராமர் கிருஷ்ணர் முதலியோர் தமது குருக்களான வசிஷ்டர் சாந்திவனி ஆகிய முனிவர்களிடம் தன்னை அறிவதற்காக சரணடைந்தார்கள் என்றும் குருவினுடைய உபதேசத்தினாலேயே பரமார்த்திகம் அடையப்படுகிறது என்றும் நம்பிக்கையும் பொறுமையுமே அத்தகைய முன்னேற்றத்திற்கு தேவையான நற்பண்புகளாம் என்பதுமே பாபாவின் திருக்குறிப்பாம் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்